ஒத்த ரூபா காசு கொடுக்காம குவார்டர் கொடுக்காம இப்படி கூடி நிக்கிற கூட்டத்தை காட்டுறான், ஒருத்தனு காட்டுறான். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹுய்யோ ஹுய்யோ ஹுய்யோன்னு ஊழையிடுற கூட்டம் கிடையாது இது. அதனாலதான் என்ன சொல்றான், இது தத்துவ கூட்டம், தற்கொலை கூட்டம் அல்லங்கிற. இடஒதுக்கீடு கொடுக்கிறவன் நீ யாரா? நாயே, நீ உட்கார்ந்துருக்க இடமே நான் போட்ட பிச்சடா, நான் போட்ட பிச்சடா. என் ஆத்தாள் அப்பன் இங்க கூடியிருக்கிற என் ரத்த சொந்தங்கள், என் மாமச்சன், சித்தப்பன், பெரியப்ப, என் தாத்தன் பாட்டன், என் பரம்பரை போட்ட பிச்சடா. நீ இருக்கிற நாற்காலி, நீ இருக்க இடம், நீ யாரா எனக்கு இடம் தர்றதுக்கு? இது ஏன் இடம்டா, இது ஏன் இடம்? நீ எப்படி அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், ஒரே வீட்டுக்குள் நாட்டில் உயர்ந்த பதவி ரெண்டு. நான் ரெண்டு கோடி எண்ணிக்கையில எனக்கு மூணு. எப்படி எப்படி? சனாதனம் என்பது என்ன? இந்த சாதியில் இந்த இந்த குடியில் பிறந்ததனாலேயே எனக்கு உயர்ந்த பதவி கிடைத்துவிடும் என்ற நிலை இருக்குமானால் அதான்டா சனாதனம், அதுதான் கொடிய சனாதனம். அப்ப சனாதன ஒழிப்பு என்பது நாட்டில் முதலில் இல்லை, இவர்கள் வீட்டில் ஒழிப்பிலிருந்து தொடங்கும். ஏன்னா அரை கிரவுண்ட் இடத்துல எங்க ஆத்தா அப்பன் ஆக்கிரமிச்சிட்டான்னு நீ நீதிமன்றத்தில் ஆணையம் வாங்கிட்டு வந்து பேக்கும்போது எவ்வளவு வழி தாங்கி நின்று போன விட்டுட்டு போயிருவேன். முதல்ல கடற்கரையில இருக்கிற சமாதியை முதல்ல பேக்கிறோம்டா. ஆக்கிரமிப்புல ஆக்கிரமிப்புல அநியாய ஆக்கிரமிப்பா தாண்டா. ஒரு மனிதனை புதைக்க ஆறு அடி, ரெண்டு ரெண்டு ஏக்கரா, ரெண்டு ரெண்டு ஏக்கரா, இரு இரு இரு. ஒரே சட்டம், கடற்கரை கடற்கரை தான், எவனுக்கும் கல்லறை கிடையாது. சட்டம். ஆக்கிரமிப்பிலே மிக கொடுமையான ஆக்கிரமிப்பு உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது கடற்கரையை ஆக்கிரமித்ததுதான். அதுவும் திராவிட இடுகாடாக மாற்றியதுதான் கொடுமையிலே கொடுமை. திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திராவிடன் திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான். புரியுதா? புரியுதா உனக்கு? ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். இது தமிழர் மண், கட்டி காப்பாத்து, இது தமிழ் தேசியம். புரியுதா உனக்கு? ரெண்டு கோட்பாடு. இதுவும் தமிழ் சங்கர் என் தம்பி எழுதுனதான், உட்கார்ந்து இருக்கான் அதை. அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடா நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளிரு. தம்பி, உயிருக்கு பயந்து ஓடி ஒளிகிற கோழை கூட்டத்திலிருந்து வந்ததில்லை. உயிரே போனாலும் உரிமை போகக்கூடாதுன்னு போர்க்களத்தில் மாண்ட மறவர் கூட்டத்திலிருந்து இந்த கூட்டம் வந்திருக்குங்கிறத கவனத்தில் வச்சுக்க.